Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பத்து. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அவருடைய செயல்களெல்லாம் அதிசயமானவைகள். கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதுமே நம்முடைய பெலனாக இருக்கிறது. அவர் நம்மை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவார். காண்டாமிருகத்தின் கொம்பு என்பது மிகவும் பெலனுள்ளது. எல்லா மிருகத்திற்கும் அதனுடைய கொம்பு தலையின் மேல் இருக்கும். ஆனால் காண்டாமிருகத்துக்கு தேவன் முன்பாக வைத்திருக்கிறார். ஏனென்றால் அதற்கு ஏதாவது சம்பவிக்கும் போது அதனுடைய கொம்பை கொண்டு எதிர்க்க முடியும். அதுபோலதான் தேவன் உங்கள் முன்பாக ஒரு கொம்பை கொடுத்திருக்கிறார். அதுதான் பரிசுத்த ஆவி என்கிற கொம்பு, வல்லமை என்கிற கொம்பு, அபிஷேகம் என்கிற கொம்பு. காண்டாமிருகத்திற்கு அதனுடைய கொம்பு பெலன் என்றால் அதற்கும் மேலான பெலன் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். பரிசுத்தம் பெறாத எவனும் நீதிமானாக்கப்பட்டவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவன் நம்மில் ஒருவராக இருந்து நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து சதா காலமும் உங்களோடு இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய நம்முடைய தேவன் நமக்குள்ளாக வாழ்கிறார். அவர் நமக்குள்ளாக இருந்து தம்முடைய வல்லமையால் நமக்கு வருகிற எல்லா காரியத்திலிருந்தும் விடுவித்து காண்டாமிருகத்தின் கொம்புக்கு ஒப்பான அவருடைய பலத்தை தருவார். அவருக்கு பிரியமானவர்களாக இருக்கும்போது புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். நீங்கள் எதற்கும் பயப்படாமல் தேவனை உயர்த்துங்கள். அவர் உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை செய்வார். ஆமேன்.